Hi friends, welcome to Megala Designer. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய தோழிகள் வந்து ப்ளவுஸுடைய முன் உயரத்தை வந்து எல்லா அளவுகளுக்கும் கால்குலேஷன் சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ப்ளவுஸுடைய முன் உயரத்தை வந்து எப்படி நம்ம வந்து Formula மூலியமாக தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னதான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். இப்போ ப்ளவுஸுடைய முன் பாகத்தை வந்து நம்ம ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ண போகிறோம் அப்படின்னா நமக்கு வந்து இந்த முன் உயரம் வந்து ரொம்பவுமே முக்கியமானது. இந்த முன் உயரம் வந்து நம்ம சரியான மெஷர்மெண்ட்ல எடுத்தால் மட்டும்தான் இந்த கப் பாயிண்ட் வந்து கரெக்டாக நம்மளுடைய பஸ்ட் பகுதி முழுவதுமே கவர் பண்ணிட்டு ப்ளவுஸ் வந்து கரெக்டாக நம்ம பயன்படுத்த முடியும். இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷோல்டர்லேருந்து ஃபுல் பஸ்ட்டை வந்து நம்ம எப்படி அளவுகள் எடுத்து எந்த Formula நம்ம டிவைட் பண்ணோம் அப்படின்னா கரெக்டான அளவுக்கு நம்ம வந்து ஒரு நபருடைய பஸ்டுடைய சுற்றளவுக்கு தகுந்த மாதிரி ஷோல்டர்ல இருந்து முழு கப் ஷேப்புடைய அளவுகளை எப்படி நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பார்க்க போறோம். இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு நபர்களுக்குமே உண்டான இந்த ஷோல்டர்ல இருந்து ஃபுல் பஸ்டுடைய பாயிண்ட் முழுவதும் உண்டான நீளத்துக்கு தகுந்த மாதிரி இந்த சென்டர் டாட்டுடைய உயரம் வந்து எப்படி மார்க் பண்றது அப்படிங்கிறது ரொம்பவுமே பிகினர்ஸ்க்கு வந்து குழப்பமாவே இருக்கு. இப்போ அளவு பிளவுஸ் இருக்கு அப்படின்னாலுமே அளவு பிளவுஸை பார்த்து வச்சாலுமே சில கஸ்டமர் என்ன சொல்லுவாங்கன்னா கப் ஷேப் வந்து கரெக்டாவே வரல, பிளவுஸ் வந்து பர்ஃபெக்டா இருக்கு, பட் கப் ஷேப் மட்டும் கொஞ்சம் டாட் பிடிக்கிற இடம் சரியா வரல, போடும்போது ஃபினிஷிங் நல்லா இல்லை அப்படிங்கிற மாதிரி இந்த கப்பு சார்ந்தே நிறைய வந்து கம்ப்ளைண்ட் வருது அப்படிங்கிற மாதிரி டெய்லர்களுமே வந்து கமெண்ட்ல சொல்லியிருந்தாங்க. இப்போ எப்படி ஒருத்தருடைய பாடி மெஷர்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி இந்த ஷோல்டர்ல இருந்து முழு பஸ்டுடைய உயரத்தையும் மிட் பாயிண்ட்டையும் எப்படி நம்ம வந்து மார்க் பண்ணலாம் அப்படின்னு பார்த்துடலாம். இப்போ மிட் பாயிண்ட் ஒரு பிளவுஸுக்கு வந்து மிட் பாயிண்ட் அல்லது நம்ம ஒரு நேரடியாக அளவு எடுக்கிறோம் அப்படின்னா மிட் பாயிண்ட்னு எந்த அளவு சொல்றோம்னு பார்த்தீங்கன்னா இந்த ஷோல்டர்ல இருந்து இப்படி நம்ம டேப்பை விடும்போதே கரெக்டாக பஸ்டுடைய சென்டர் பகுதி வருது பார்த்தீங்களா, இதுதான் வந்து ஒரு நபருடைய மிட் பாயிண்ட் அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த மிட் பாயிண்ட் தெரிஞ்சாதான் நம்ம சென்டர் டாட்டுடைய உயரத்தை வந்து ஒவ்வொரு அளவுக்காரங்களுக்கும் எந்த அளவுக்கு நம்ம வந்து மார்க் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாவதா பாத்தீங்க அப்படின்னா இந்த கப் ஷேப் ஒழுக்கமா வர்றதுக்கு ஷோல்டர்ல இருந்து முழு கப்புடைய உயரம் வந்து நமக்கு தெரியணும். இதை தான் நம்ம வந்து ஃப்ரண்ட் ஹைட் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஃப்ரண்ட் ஹைட் அப்படின்னாலே ஷோல்டர்ல இருந்து முழு பஸ்டுடைய சுற்றளவு வர்ற இடத்த தான் நம்ம வந்து ஃபுல் ஹைட்டை ஃப்ரண்ட் ஹைட் அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்போ இந்த ஃப்ரண்ட் ஹைட்டையும் மிட் பாயிண்ட்டுடைய அளவுகளும் ஒவ்வொரு அளவுக்காரங்களுக்கும் என்ன Formula மூலியமா நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ நான் எழுதியிருக்கிற அட்டவணை பார்த்தீங்க அப்படின்னா பிளவுஸுடைய ஃப்ரண்ட் ஹைட்டு அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா மிட் பாயிண்ட்டை மெஷர்மெண்ட் நம்ம எடுக்கிற அட்டவணை போட்டிருக்கேன். ஃபர்ஸ்ட் வந்து செஸ்ட்டுன்னு மார்க் பண்ணியிருக்கேன். ரெண்டாவது வந்து ஃப்ரண்ட்டுடைய ஹைட்டு. அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரண்ட்டுடைய ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி மிட் பாயிண்ட்டை வந்து எப்படி நம்ம ஃபார்முலாவில் கண்டுபிடிக்கிறோம் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். இதில் ஃபார்முலா வந்து எப்படி நம்ம கால்குலேட் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா செஸ்டுடைய ஃபார்முலா வந்து மூணு. இந்த மூணுங்கிறத வச்சு நம்ம உடல் சுற்றளவு வருது இல்லைங்களா? அதாவது எடுத்துக்காட்டுக்கு வந்து ஃபர்ஸ்ட் இருபத்தி எட்டு இன்ச் ஸ்மால் சைஸு பிளவுஸுடைய அளவுல இருந்து வரலாம். செஸ்ட் இருபத்தி எட்டு இன்ச் இருக்கிறவங்களுக்கு ஃப்ரண்ட் ஹைட் வந்து எப்படி கண்டுபிடிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா இந்த செஸ்டுடைய ஃபார்முலா வந்து மூணுன்னு இருக்கு இல்லைங்களா? இந்த மூணுங்கிறத செஸ்டுடைய அளவுகளில் முழு மார்பு சுற்றளவுல நம்ம வந்து மூணால டிவைட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒன்பதே கால் இன்ச் வரும். இந்த ஒன்பதே கால் இன்ச்சு தான் ஃப்ரண்ட்டுடைய ஹைட்டு. இருபத்தி எட்டு இன்ச் பஸ்ட் சுற்றளவு இருக்கிறவங்களுக்கு ஒன்பதே கால் இன்ச்சுக்கு வந்து ஃப்ரண்ட் ஹைட்டு வந்து நம்ம கொடுக்கணும். ஃப்ரண்ட்டுடைய ஹைட்டுடைய அளவு வந்து ஒன்பதே கால் இன்ச்சு. இப்போ முன்பாகத்துடைய உயரத்தை நம்ம கொடுத்தாச்சு. எடுத்துக்காட்டுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா பிளவுஸுடைய முன்பாகம் வந்து நம்ம இந்த மாதிரி மார்க் பண்ணுவோம் இல்லைங்களா? இந்த மாதிரி மார்க் பண்ணுவோம். இது வந்து ஷோல்டர்ல இருந்து முழு பஸ்டுடைய பகுதி இருக்கு இல்லைங்களா, இந்த சென்டர் பாயிண்ட், இந்த சென்டர் பாயிண்ட் வரைக்கும் உண்டான லென்த்து தான் இந்த ஒன்பதே கால் இன்ச்சை தான் நம்ம வந்து இந்த உயரத்துக்கு மார்க் பண்ண போறோம். இந்த மொத்த உயரம் வந்து ஒன்பதே கால் இன்ச்சுக்கு நம்ம மார்க் பண்ணணும். இருபத்தி எட்டு இன்ச்சு மார்பு சுற்றளவு இருக்கிறவங்களுக்கு ஃப்ரண்ட் ஹைட் வந்து ஒன்பதே கால் இன்ச்சு. இருபத்தி எட்டு இன்ச்சை வந்து மூணால நம்ம டிவைடு பண்ணோம் அப்படின்னா நம்ம ஒன்பதே கால் இன்ச் வந்து முன் உயரம் வந்து நமக்கு கிடைக்குது. அடுத்ததை பார்த்தீங்க அப்படின்னா midpoint வந்து முழு மார்பு சுற்றளவுல நாலால நம்ம டிவைடு பண்ணணும். எடுத்துக்காட்டுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு இன்ச்சு பாடி சுற்றளவு இருக்கிறவங்களுக்கு நாலால் நம்ம டிவைடு பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து ஏழு இன்ச்சு வருது. இந்த ஏழு இன்ச்சு தான் மிட் பாயிண்டா நம்ம வந்து எடுத்துக்கணும். ஏழு இன்ச்சு மிட் பாயிண்ட்டை நம்ம இந்த மார்க் பண்ற பிளவுஸுடைய அளவுல எங்க மார்க் பண்ணணும் பாத்தீங்க அப்படின்னா இந்த சென்டர் டாட்டுடைய உயரம் வருது இல்லைங்களா, இந்த உயரத்துக்கு நேரா நம்ம வந்து ஒரு பாயிண்ட்டை வந்து மார்க் பண்ணணும். ஷோல்டர்ல இருந்து பஸ்டுடைய சென்டர் பக்கம் வருது பாத்தீங்களா, இந்த இடம் வரைக்கும் வர்ற இடம் தான் midpoint. இந்த மிட் பாயிண்டோடைய ஹைட்டு தான் நம்ம வந்து ஏழு இன்ச்சா மார்க் பண்றோம். ஒரு பிளவுஸுடைய மிட் பாயிண்ட்டும் முன் உயரத்தையும் சரியா நம்ம மார்க் பண்ணிட்டோம் அப்படின்னாலே கப் ஷேப் வந்து பர்ஃபெக்டா நமக்கு வந்துடும். இந்த மாதிரி இன்னும் சில அளவுகளுக்கு நம்ம இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி எந்தெந்த அளவுகள்ல மிட் பாயிண்ட்டுடைய உயரம் முன் உயரம் நமக்கு மாறுது அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம். அடுத்த அளவா வந்து முப்பது இன்ச்சுக்கு நம்ம பாத்திரலாம். முப்பது இன்ச்சுக்கு ஃப்ரண்ட்டுடைய ஹைட் வந்து பத்து இன்ச்சு வருது. நம்ம வந்து மார்பு சுற்றளவு முப்பது இன்ச்சை மூணால டிவைட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து ஃப்ரண்ட்டுடைய ஹைட் வந்து பத்து இன்ச் வரும். அடுத்ததா மார்பு சுற்றளவு முப்பது இன்ச்சை ஜஸ்ட் ஃபார்முலாவை நாலால டிவைட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து ஏழரை இன்ச் வரும். அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா முப்பத்தி ரெண்டு இன்ச்சுக்கு முப்பத்தி ரெண்டு இன்ச் பாடி சுற்றளவுக்கு ஃப்ரண்ட் ஹைட் வந்து பத்தரை இன்ச் வரும். அடுத்ததா midpoint வந்து முப்பத்தி ரெண்டு இன்ச்சுக்கு எட்டு இன்ச் உயரமா வரும். அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா முப்பத்தி நாலு இன்ச்சு மார்பு சுற்றளவு இருக்கிறவங்களுக்கு நம்ம வந்து மூணால டிவைட் பண்ணோம் அப்படின்னா ஃப்ரண்ட்டுடைய ஹைட் வந்து நமக்கு வந்துடும். ஃப்ரண்ட்டுடைய ஹைட் வந்து பதினொன்னே கால் இன்ச்சுக்கு மார்க் பண்ணணும். முப்பத்தி நாலு இன்ச்சு மார்பு சுற்றளவு இருக்கிறவங்க Formula நாலால டிவைட் பண்ணோம் அப்படின்னா midpoint வந்து எட்டரை இன்ச்சுக்கு நம்ம வந்து மார்க் பண்ற மாதிரி இருக்கும். அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா முப்பத்தி ஆறு இன்ச்சு மார்பு சுற்றளவு இருக்கிறவங்களுக்கு ஃப்ரண்ட்டுடைய ஹைட் வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டு இன்ச்சுக்கு நம்ம மார்க் பண்ணணும். மிட் பாயிண்ட்டுடைய உயரம் வந்து ஒன்பது இன்ச்சுக்கு நம்ம மார்க் பண்ணணும். அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா முப்பத்தி எட்டு இன்ச்சுக்காரங்களுக்கு வந்து பன்னெண்டரை இன்ச் ஃப்ரண்ட்டுடைய ஹைட்டு வந்து நம்ம மார்க் பண்ற மாதிரி இருக்கும். அடுத்ததா midpoint வந்து ஒன்பதரை இன்ச்சுக்கு மிட் பாயிண்ட்டுடைய உயரத்தை நம்ம வந்து மார்க் பண்ற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொருத்தருடைய ஃப்ரண்ட்டுடைய ஹைட் ஆனாலும் மிட் பாயிண்டா இருந்தாலும் இந்த மாதிரி நீங்க வந்து கால்குலேஷன் பண்றதுக்கு செஸ்டுடைய Formula வந்து மூணை பயன்படுத்தி ஃப்ரண்ட்டுடைய ஹைட்டை நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா செஸ்டுடைய ஃபார்முலாவை யூஸ் பண்ணி மார்பு சுற்றளவை வச்சு மிட் பாயிண்ட்டை நம்ம இந்த மாதிரி கால்குலேட் பண்ணிக்கலாம். இது ரொம்பவுமே ஈஸியான இதாக இருக்கும். நீங்கள் டக்குன்னு ஒருத்தருடைய அளவுக்கு upper chest, middle chest, under bust இந்த மூணு அளவுகளை தான் நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது நீங்கள் வந்து இந்த மாதிரி ஃபார்முலாவை யூஸ் பண்ணி டக்கு டக்குன்னு இந்த முன் உயரத்தையும் மிட் பாயிண்ட்டையும் நம்ம வந்து ஈஸியாக கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.